அடுத்து welcome to Pushpawin Maadi Thottam. கம்பளி பூச்சியோட அக்க போர் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்ருக்கு. ஏறி இலைங்களை தின்னது மட்டும் இல்லாமல் பிஞ்சியை கடிச்சு வச்சுட்டு போயிருக்கு. எப்படி இந்த இலைங்கள் ஃபுல்லாக சாப்பிட்ருக்கு பாருங்க. கம்பளி புழு அதுவாக செத்துறோம்னு சொல்லிட்டு நானும் விட்டுன்னு இருக்கேன். பார்த்தா இன்னும் சாக்காமல் இருக்கு. டே பை டே அதிகமாக கடிச்சு கடிச்சு போட்டுருக்கு. கொத்த பிஞ்சு வந்துருக்கு. அதுக்கு ஒரு எதிரி இந்த பிஞ்சு வரக்கூடாதுன்ட்டு புழுவை விட்டு வச்சிருக்கு கடவுள். இது எங்கே இருக்குன்ட்டு செக் பண்ணணும், தேடணும். இன்னைக்கு அந்த கத்திரிக்காவை பறிச்சுக்கலாம். கத்திரிக்காய் இது வந்து கன்னியாகுமரி, நாகர்கோயில் அந்த சைடு வழுதுணங்காய் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சொல்கிறாங்க. இந்த காயை வழுதுணங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி இந்த பூவெல்லாம் பிச்சு போட்டிருக்கு பாருங்க. என்ன பூச்சி பிச்சு போட்டுச்சுன்னு தெரியல. ரெண்டு பூ பிச்சிட்ருக்கு. மாங்காய் ரெண்டு காய் இருக்கு. இதையும் பறிச்சிடலாம். இதையும் பறிச்சிடலாம். சிசர் வச்சு கட் பண்ணால் தான் வேலைக்கு ஆகும். சிசர் வச்சு கட் பண்ணுறேன். விழுந்துச்சு. சிங்கிள் பர்சனாக அதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எங்கேயோ போயிட்டு விழுந்துச்சு காய். எங்கே போச்சு தெரியல. சரி, எடுத்துட்டு காட்டுறேன்.